Hello friends, welcome to Purple Cabbage. Last வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் லைஃப்பில் நடந்த மாற்றங்களை சொல்லியிருப்பேன். நீங்கள் நினைக்கலாம் ஒரே பாட்டில் முன்னேறுற மாதிரி நீங்கள் ஒரே வருஷத்தில் முன்னேறினதா சொல்ல வரீங்களா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அவங்களுக்காக இதை சொல்கிறேன். யாரும் ஒரே பாட்டிலையும் ஒரே வருஷத்துலையும் முன்னேறிட முடியாது. அதுக்கு பல வருட உழைப்பு இருக்கும், பல வருட காத்திருப்பும் இருக்கும். அந்த மாதிரி பல வருட உழைப்புக்கும் காத்திருப்புக்கும் கிடைச்ச பலன் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரிய வந்தது அப்படின்னு சொல்லலாம். காண்டோவையும் தர வீட்டையும் வச்சிருக்கிறவங்கள பார்த்து அது மாதிரி நமக்கு இல்லையேன்னு ஏங்குறதை விட நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வாய்ப்பை கரெக்டாக கைப்பற்றி நம்ம இப்போ இருக்கிறத விட அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது நல்ல விஷயந்தானே. அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். மற்றபடி பெருமை அடிச்சுக்கிறதுக்கெலாம் இல்லை மக்களை. இந்த வீடியோ எதுக்காகனா, நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பழமையை கடைபிடிக்கலனாலும் ஒரு seventy to seventy five percentage கடைபிடிச்சி புது வீட்டில் ஃபஸ்ட்டு பொங்கலை எப்படி மனநிறைவாக கொண்டாடினோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு தேவையான பொருட்களை கேடிஎஸ் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். அங்கே விலையும் நியாயமாக இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும். வாங்கிட்டு வந்த மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, வாழை இலை எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சுட்டா ரெண்டு மூணு நாளானாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி தான் செய்கிறது. டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போகி பண்டிகை கொண்டாடினதுங்க. போகினாலே எதையாவது பழசை கொளுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசில் இருக்கிற பழைய பகை, வன்மம், குரோதம் அப்படிங்கிற நம் முன்னேற்றத்தை மட்டுமல்லாது நம்மளையும் சேர்த்து அழிக்கிற இந்த குணங்களை தான் ஃபஸ்ட்டு எரிக்கணும்னு நினைக்கிறேன். சிங்கப்பூரில் போகி பண்டிகையை நான் ஏன் கொண்டாடுறேன் அப்படிங்கிற காரணத்தை லாஸ்ட் இயர் வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க வேணுங்கிறவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷத்தோட போகியை ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி இளநீர் வெட்டி வச்சு படையலும் போட்டு கலசத்தில் உருவாக்கின அம்மனுக்கு படைச்சாச்சு. லாஸ்ட் இயர் என்னுடைய வீட்டுக்காரர் பொங்கல் அன்னைக்கு துபாய் போனார். அவர் நாலு நாள் பயணம் முடிச்சுட்டு வீடு திரும்ப வர வரைக்கும் எந்த ஒரு சிறு பிரச்சனையும் இல்லாமல் காவல் தெய்வமாக காத்து நின்றால் நான் உருவாக்கிய கலசானம்மன் என்பது உண்மையிலும் உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மற்றவர் சொல்லும்போது கொஞ்சம் கேலியாக தான் இருக்கும். ஆனால் அவரவர் வாழ்க்கையில் இந்த மாதிரி தெய்வ நம்பிக்கையை உணர்ந்திருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் பொங்கலுக்கு நெய் வாங்காமல் நானே உருக்கி அந்த நெய்யில் தான் பொங்கல் செய்ய போகிறேன்னு ஜெயின்ட்டு போனப்போ அன்சால்டட் பட்டர் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது அன்னைக்கு நைட்டு தான் ஞாபகமே வந்துச்சு. உடனே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கடகடன்னு பிரித்து ஒரு பாத்திரத்தில் வச்சிட்டு இருந்தேன். நான் எப்போவும் நெய் உருக்கிறதுக்கு பட்டர் கப் அன்சால்டட் பட்டர் தான் வாங்குறது. இதுலேயும் நெய் ரொம்ப நல்லா வரும். ம பட்டர் கவரில் இருக்கிற வெண்ணெயை நம்ம முகத்தில் தடவி ஒரு பத்து நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணினா முகம் ஃப்ரெஷ்ஷாகவும் பொலிவாகவும் இருக்கும். உதட்லையும் தடவிக்கலாம், உதடு ஷைனிங்காக இருக்கும். இதெல்லாம் குட்டி குட்டி டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெய் உருக்கும் போது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்டவ்வை நம்ம சிம்மிலே தான் வச்சுருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்ட பட்டர் எல்லாம் உருகி இப்படி நுரைச்சி வரும். நுரைச்சி கொதிக்கவும் செய்யும். கொதிக்கிற சமயத்தில் லாஸ்ட்டாக நெய்யில் சேர்க்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுத்து வச்சுக்கலாமா? என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, கொஞ்சம் கல் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மோர், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை.
அப்போ சால்ட் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா எங்கள் அம்மா சேர்ப்பாங்க, அதனால நானும் சேர்க்குறேன். பட்டர் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா ம நெய் வந்து மணல் மணலாக உதிரி உதிரியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்த்தா நெய்யோட மணம் அட்டகாசமாக இருக்கும். ஒரு லாங் ஸ்பூன் வச்சு பாத்திரத்தோட ஓரத்தையும் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய் உருக்கிற ஸ்டேஜும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஸ்டேஜில் நுரையெல்லாம் குறைஞ்சி நெய் தேன் மாதிரி மாறி இருக்கிறது தெரியுதா? முதல்ல பட்டர் கரைஞ்சி நுரைச்சி கொதிச்சு நுரையெல்லாம் அடங்கி மறுபடியும் நுரை கட்ட ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கிற சால்ட்டு பட்டர் மில்க்கு ஊற்றின உடனேயே எப்படி பொங்குது பாருங்கள். கொஞ்சம் நுரை கம்மியான பிறகு உடனே கருவேப்பிலையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அட அட என்ன மனம் என்ன மனம், வீடே மணக்குதியா அப்படின்னு இருந்துச்சு. மணக்க மணக்க நெய்யை உருக்கியாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு உள்ளாரையே நெய்யில் மிதக்கிற கருவேப்பிலையை அரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடியில் போய் தங்கிக்கிடுச்சுன்னா கசண்டோடு சேர்த்துக்கிட்டு தான் எடுக்க வரும். அதனால் முன்கூட்டியே கருவேப்பிலையை மிதக்கும் போதே எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸி. இந்த கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல் நுணுக்கி சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெய் ஆறின பிறகு ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே சுத்தமான தேன் மாதிரியே இருக்குது. அடுத்த நாள் மணல் மணலாக மாறிடும். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் கேப் விட்டு மூடிக்கலாம். நெய்யில் ஹீட் எதுவும் இருந்துச்சுன்னா கேப் வழியாக ரிலீஸ் ஆகிக்கும். அதுக்காக லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். The next day morning பொங்கலுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பச்சரிசி, வெல்லம், முந்திரி பருப்பு. பொங்கல் காய் செய்கிறதுக்கு மொச்சை, பீன்ஸு, ஒரு பொட்டேட்டோ, ஒரு சேப்பங்கிழங்கு, ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், அப்புறம் மஞ்சள் பூசணி. இது எங்கள் ஊரில் பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காய் என்ன பேர் வாங்கியிருக்கு தெரியுமா? அரசாணிக்காய். அப்படின்னா காய்களுக்கெல்லாம் அரசன் இந்த பரங்கிக்காய் என்கிற அரசாணிக்காய். அவ்வளவு சத்துக்களை கொண்டிருக்குங்க. பொங்கலுக்கு செய்கிற காயில் அதிக ஆக்கிரமிப்பு இந்த பரங்கிக்காயாக தான் இருக்கும். ஏன்னா இதைத்தான் அதிகமாக சேர்த்து மற்ற காய்களை கம்மியாக சேர்த்துப்போம். கருணக்கிழங்குல கொஞ்சம் சேர்த்துப்போம். அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம். இதை எல்லாத்தையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். உரிக்க வேண்டியதை உரித்து, வெட்ட வேண்டியதை வெட்டி, காய்களை எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பொங்கல் செய்ய தேவையான அரிசியையும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு ரெண்டு கப்பு, வெண் பொங்கலுக்கு ஒரு கப்பு எடுத்து ஜலம் விட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். இப்படி ஊற வச்சுக்கிட்டால் சீக்கிரம் வெந்து வரும், கேஸ் மிச்சமாகும், நமக்கு டைமும் சேவ் ஆகும். எல்லாம் ஒரு கணக்கு தான். ஊற வச்ச அரிசிகளை மூடி போட்டு ஓரம் கட்டிட்டு பிளான்டேஷன் பிளாசாவிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த கலர்ஃபுல் ஃப்ளவரை வச்சு அழகான பீங்கான் பூச்சாடியை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துவோமா? இந்த கலர் பூவை சென்டரில் வைப்போமா இல்லை ஓரமாக வைப்போமான்னு யோசித்து யோசித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் ஃப்ரெஷ்ஷான பூக்களை பார்க்கும்போது நமக்கே புத்துணர்ச்சியாக இருக்கும். எல்லாத்தையும் அங்கேயும் இங்கேயும் செட் பண்ணிட்டு பார்த்தா ஆஹா, எத்தனை அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகுன்னு பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ரெண்டு கப்பு அரிசிக்கு தேவையான அரை கிலோ வெல்லத்தையும் உடச்சி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். துருவின ரெண்டு மூடி தேங்காயையும் ஒரு ஸ்பூன் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பொங்கல் காய்க்கு நாங்கள் ஒரு மசாலா பொடி போடுவோங்க, அது ரொம்ப வாசனையாக இருக்கும். அது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதையும் சொல்ல மறந்துட்டேன். பத்து வரமிளகா, அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மல்லி, ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்து ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஓரளவுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சுங்க. சிங்கப்பூர் நேரப்படி கரெக்டாக ஒரு லெவன் தேர்ட்டிக்கு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணினோம். பொங்கலுக்கு சேர்க்குற காயெல்லாம் வச்சு ஒரு பிரார்த்தனைக்கு பின் தான் நாங்கள் பொங்கல் செய்யவே ஆரம்பிப்போம். இதெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். அதை நாங்களும் ஓரளவுக்காவது கடைப்பிடிக்கணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஊரில் எல்லாம் ஒரு அஞ்சு நாள் திருவிழாங்க இது. ஒரு ரெண்டு நாளைக்காவது நம்ம முழுசாக கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல். மாட்டு பொங்கல். ஊர்ல வந்து நம்ம ப- படி கணக்குல செய்வோம். தண்ணி நிறக்க வச்சு பண்ணுவாங்க, சீக்கிரம் பொங்கி வரும். பொங்கல் அன்னைக்கு நானே பொங்கியிருக்கேன். நானு நீ ஏன் எல்லா உலகமே குக்கர்ல வச்சு பொங்கும் போது இந்த மனுஷன் மட்டும் என்னை டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு நினைப்பேன். ஏ சபி, நீ நினைக்கிற தெரியுமா?
சிம்பிளாக செஞ்சால் பொங்கல்னாலே ஊர் தான், பொங்கல்னாலே ஊர் தான் அப்படின்னு ஒரு ஒரு வித ஏக்கத்தில் போய்கிட்டு இருந்துச்சு. எதுக்கு அந்த ஏக்கம்? நாமளே முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணி கொண்டாடினா ஏக்கமும் தீர்ந்துச்சு, மனநிறைவும் கிடச்சிது. அதனால் வருஷா வருஷம் இன்க்ரீஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், குறைச்ச பாடு இல்லை. நெய்யை பார்த்தீங்களா, நேத்தி தேன் மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி எப்படி மணல் மணலாக உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? கண் முழிச்சி கஷ்டப்பட்டு நைட்டு செஞ்சு வச்ச நெய்யை தாராளமாக ரெண்டு மூணு குழிக்கரண்டி ஊற்றி பொங்கலும் செஞ்சாச்சு. வாசலில் கோலம் ரொம்ப சிம்பிளாக தாங்க போட்டேன். சாக் பீஸை வச்சு இப்படி சென்டரில் பானையில் வந்து பொங்கல் பொங்கி வர மாதிரி வரைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் அடுப்பு எரியிற மாதிரி தெரியுதா, பானைக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு கரும் கரும்பு வரைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் சுற்றி உழவர் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், happy Pongal two thousand twenty ஃபைவ்னு எழுதி முடிச்சிட்டேன். செம்பருத்தி இலைகளையும் பூக்களையும் வச்சு டெக்கரேட் பண்ணி ஒரு பிளேட்டை கொண்டு வந்து சென்டரில் வச்சுட்டேன். இதை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. படையலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஊரில் மஞ்சள் இலையில தான் படைப்பாங்க. என்னுடைய வீட்டுக்காரரும் மஞ்சள் இலையில தான் படைப்பேன் அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு காரணம் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட திருப்தி எங்களுக்கு இருக்கும்.
புது வீட்டில் ஃபஸ்ட்டு பொங்கலாக அழகாக செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு இலையை எடுத்து வச்சு சாப்பிட்டு முடித்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் முருகன் கோயிலுக்கு போனோங்க. அன்னைக்கு அன்னதானத்துக்கு கொடுத்துருந்தோம். பிரசாதமாக பொங்கலும் கேசரியும் வச்சுருந்தாங்க. பிரசாதத்தை எல்லாருக்கும் கடகடன்னு கொடுத்துட்டு அர்த்தஜாம பூஜையிலையும் கலந்துக்கிட்டோம். நான் இதோட விடைபெறுகிறேன். பாய். கண்டினியூவாக பாருங்கள். எல்லாரும் பாலபிஷேகம் மட்டும் பார்த்துட்டு கிளம்புனாங்க. ஆனால் முருகன் விடலையே, அடிச்சுது பாருங்க மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. அப்புறம் எல்லாரும் அப்படியே உட்காந்து முழு பூஜையும் பார்த்துட்டு தான் போனாங்க.